எல்லாருக்கும் வணக்கம். நான் சிவில் இன்ஜினியர் விஜய் கிருத்திக் பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மணவாடிங்கிற சைட்ல இருக்கோம். ஸோ கரூர் மணவாடிங்கிறது எங்க இருக்குன்னா, கரூர்ல இருந்து பழைய திண்டுக்கல் பைபாஸ் அப்படியே வந்தோம் அப்படின்னா அதுல வந்து ஒரு ஒரு பத்து கிலோமீட்டர்ல வந்து நமக்கு தாந்தோன்றி மலை, அதுக்கு அடுத்தது வந்தீங்கன்னா வந்து ஒரு ஆசிரம் ஸ்கூல்னு ஒரு ஃபேமஸான ஸ்கூல். ஸ்கூலுக்கு எதுக்காலேயே நம்ம நிற்கிற இந்த ராசி டவுன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த லேஅவுட்டுடைய பேரு. கொஞ்ச தூரம் போனோம் அப்படின்னா மணவாடி பஸ் ஸ்டாப் இருக்குங்க. ஸோ இது வந்து ஒரு மக்கள் மத்தியில ஒரு பிரபலியமான ஏரியா தான். இந்த ஏரியால வந்து இந்த சைட்ல நம்ம பூமி பூஜை போடும்போது இருந்தே ஒரு வீடியோ போட்டோம். அதுக்கப்புறம் மார்க்கிங் வந்து பில்டிங் மார்க் பண்ணும்போது வீடியோ போட்டோம். இப்போ வந்து மார்க்கெல்லாம் முடிச்சுட்டு நம்ம காலம் போஸ்ட் நிறுத்தி காலம் போஸ்ட்ல இருந்து கீழே எல்லாம் புட்டிங் போட்டுட்டு அப்புறம் வந்து செப்டிக் டேங்க் ஒன்று, வாட்டர் டேங்க் ஒன்று அதெல்லாம் எடுத்துட்டு இப்போ கிரவுண்ட் லெவலில் இருக்கு. அடுத்தது கிரவுண்ட் லெவலில் ஒரு பிளிந்த் பீம் போட வேண்டியது இருக்கு. ஸோ பிளிந்த் பீம் போடுற ஸ்டேஜில் தான் இப்போ இருக்கு. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க காலம் போஸ்ட் நிக்கிறது தெரியுது இல்லைங்களா? ஸோ ஒரு முறையா காலம் போஸ்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் பண்ண வேண்டிய ஒரு ட்ரீட்மெண்ட் என்ன, அதுக்கப்புறம் பண்ண வேண்டிய construction ல ஒரு நெக்ஸ்ட் லெவல் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக அந்த வீடியோல சொல்றேன். ஏன்னா நிறைய மேஸ்திரிங்க நிறைய கான்ட்ராக்ட்ஸ்ல என்ன பண்றாங்க அப்படின்னா நிறைய இதுல வந்து தப்பு பண்றாங்க. ஸோ என்ன தப்பு பண்றாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நிறையா வந்து காலம் போஸ்ட் போட்டு construction பண்ணக்கூடிய பில்டிங்கில் வந்து இந்த நம்ம முதலே சொன்ன மாதிரி கான்ட்ராக்டர்ஸு மேஸ்திரிங்க வந்து இந்த தப்புறதை தப்பு பண்ணுறதை நீங்கள் நிறையா பில்டிங்கில் பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் அதை தெரியும்னு நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் ஆக்சுவலாக வந்து எந்த மாதிரி தப்பு பண்ணுறாங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் ஒன்றும் கிடையாதுங்க, ஒரு காலம் போஸ்ட்டுக்கும் இன்னொரு காலம் போஸ்ட்டுக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா காலம் போஸ்ட்டுக்கும் சென்ட்ரல் நம்ம என்ன பண்ணணும்னா இது மாதிரி வந்து ஒரு பிசிசி போட்டு இப்போ கீழே தெரியுது பார்த்தீங்களா, பில்லர் டு பில்லர் வந்து நம்ம வந்து ஒன்றரை ஜல்லி அடிச்சிருக்கோம். ஒன்றரை ஜல்லி அடிச்சுட்டு இதுக்கு மேல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நல்ல ஹெவியான ஒரு பிளிந்த் பீம் வந்து நம்ம கொடுப்போம். ஒரு பிளிந்த் பீம் போட்டுட்டு பிளிந்த் பீம் மேல நமக்கு வந்து இந்த பில்டிங்கு ஃபவுண்டேஷன் என்ன ஹைட்டு வேணும் அப்படிங்கிறது இப்போ ரோடு லெவல் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கிரவுண்ட் லெவலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அடி இறங்கியிருக்கு. அந்த தார் ரோடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அடி மேலே இருக்கு. அவன் ட்ரைனேஜ் போடும் போதெல்லாம் வந்து அதை ஒரு அடி மேலே இருக்கு. இந்த கிரவுண்ட் லெவலில் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு அடி கீழே இருக்கு. அப்போ நமக்கு வந்து ரோடு லெவல்ல இருந்து பில்டிங்கோடைய ஹைட் என்ன வேணும் அப்படின்னு நம்ம ஃபைனலைஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அதை வந்து நாங்கள் வந்து லெவல் பத்து லெவல் கட்டி டியூப் லெவல் வச்சு வாட்டர் லெவல் வச்சு பார்ப்போம். அந்த லெவலுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த பிளிந்த் பீமு மேலே நமக்கு என்ன ஹைட் வேணுமோ ஃபிளாக்ஸ் பிரிக்கை வச்சு அந்த செவுரு வந்து நமக்கு ஃபவுண்டேஷனுக்காக கட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ள வந்து ஹைட்டு ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உள்ள கிராவல் ஃபில் பண்ணி அந்த கிராவலுக்கு வந்து நம்ம நல்லா தண்ணி விட்டு வசியம் போடுறதுன்னு சொல்லுவோம், நல்லா கிண்டி விட்டு நல்லா ட்ரை ஆக வச்சு அதுக்கு மேலே பிசிசி போட்டு அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்ட்ரக்சர் போகும். இதுதான் வந்து ஒரு Framed ஸ்ட்ரக்சருடைய ஒரு ப்ராப்பரான ஒரு மெத்தடுங்க. இது நீங்கள் வந்து எந்த டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து யூடியூப்லேயோ இல்லை ஆன்லைன்லேயோ கூட வந்து Framed structure யூனிவர்சல் பேட்டர்னு போடுங்க. யூனிவர்சல் பேட்டர்ன் வந்து குளோபலி ஒரு வந்து நம்ம இந்த Framed structure எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நிறையா வீடியோ இருக்கும், நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ மேஸ்திரிங்கெல்லாம் என்ன தப்பு பண்ணுறாங்க இல்லை கான்ட்ராக்ட்ஸ்லாம் என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா, இது மேபி கஸ்டமர் கேட்கறதுனால கூட அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக கூட இந்த மெத்தேடை அவங்க என்ன பண்ணலாம்னா தவறான முறையில் செய்யலாம். என்ன பண்ணுவாங்கன்னா, பிளிந்து போட்டோம், பிளிந்து போட்டுட்டு கிரவுண்டில் வந்து கொஞ்சோண்டு வந்து நம்ம அதாவது குழி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் பிசிசி போட்டுருவோம். இதையே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இன்னும் ஒரு ஒரு அடி ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி மொத்தமாகவே கிரவுண்டில் வந்து டெப்த்து போயிட்டு அதுக்கு மேலே கருங்கல் ரப்கல்லையோ இல்லை சைஸ் கல்லையோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஆர்ஆர் ஒர்க்கு பண்ணுவாங்க. ஆர்ஆர் ஒர்க்கு பண்ணிட்டு அதாவது என்ன ஹைட்டு வேணுமோ அந்த ஹைட்டுக்கு முழுக்க ஆர்ஆர் ஒர்க்கு பண்ணிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம கிரவுண்ட் லெவலில் கொடுக்குற பிளிந்த் பீமை அவங்க வந்து ஆர்ஆர் ஒர்க்கு மேலே கொடுப்பாங்க. மேலே கொடுத்துட்டு கிராவல் ஃபில் பண்ணிட்டு அப்புறம் சூப்பர் ஸ்ட்ரக்சர் போவாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த பேட்டர்ன் அப்படிங்கிறது வந்து ஒரு Framed structure பேட்டர்ன்ல வந்து முறையான பேட்டர்ன் கிடையாது. எதுக்காக அப்படி போடுறாங்க அப்படின்னா, நம்ம வந்து க கடகால் அதாவது கருங்கல் போட்டு ஃபவுண்டேஷன் போட்டு வீடு கட்டியிருக்கிறோம், அப்புறம் பில்லரும் போட்டு வீடு கட்டியிருக்கிறோம், நான் ரெண்டுமே செஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க வந்து மன திருப்தி அடையிறதுக்காக நான் வந்து இப்படி பண்றேன், அதாவது நான் கடகாலும் போட்டேன், அதாவது அஸ்திவாரமும் போட்டேன், பில்லரும் போட்டேன், பில்லர் போட்டு வீடு கட்டியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். ஆனா அது வந்து அஸ்திவாரத்துல கண்டிப்பா இருக்கணும், கருங்கல் இல்லாம வீடு கட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் இந்த தப்பு பண்றாங்க. ஆக்சுவலா அப்படி கருங்கல்ல வச்சு அவங்க ஃபவுண்டேஷன் போட்டு அதாவது பில்லர் டு பில்லர் வந்து ஆர்ஆர் ஒர்க் பண்ணி போட்டு மேலே போடக்கூடிய அந்த பிளிந்த் இருக்கு பாத்தீங்களா, அந்த பிளிந்தோடைய டோஸை வந்து குறைச்சிருவாங்க. இப்போ ரெகுலரா நம்ம வந்து லோடு பீரிங் ஸ்ட்ரக்சர்ல என்ன பண்ணுவோம்னா கீழே வந்து சட்டுக்கு போவோம், ஒரு நாலு அடியோ மூணு அடியோ அஸ் பர் அங்கே கிரவுண்ட் கண்டிஷன் என்னவோ அந்த கிரவுண்ட் கண்டிஷனை பொறுத்து நம்ம சில இடத்துல அஞ்சு அடி கூட போகும், சில இடத்துல வந்து களிமண் பூமியா இருந்தா இன்னமும் சேர்த்து கூட போகும். அப்போ முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன போவோம், செட்டுக்கு போயிட்டு கீழே என்ன பண்ணுவோம், நம்ம ரப்கல்ல வந்து நம்ம லேயர் லேயரா அடுக்கி அப்புறம் அதை வந்து மண் விட்டு கரைச்சி விட்டு மேல் மட்டம் வரும்போது அப்புறம் நம்ம வந்து ரப்கல்லையோ இல்லை சைஸ் கல்லையோ வச்சு ஆர்ஆர் ஒர்க் பண்ணுவோம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், சட்டுக்கு கீழே பறிச்சிருப்போம், ஆர்ஆர் ஒர்க் பண்றோம், என்ன ஹைட் வேணுமோ ஆர்ஆர்லேயே பண்ணிடுவோம். அதுக்கு மேல என்ன பண்ணுவோம் அப்படின்னா என்டையர் வந்து நம்ம பிளிந்து கொடுப்போம். அது வந்து டென் எம்எம் ராடுல நம்ம வந்து ஒரு முக்கால் அடிக்கு அந்த கல் சைஸுக்கு நம்ம வந்து ரிங்கு முக்கால் அடி வச்சோம்னா காங்கிரீட் போடும்போது அது கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு இன்ச்சு வந்துடும். அதுதான் வந்து அதாவது கடகால சிவாரம் ஆர்ஆர் ஒர்க் பண்ணி பண்ணக்கூடிய லோடு பீரிங் ஸ்ட்ரக்சர்ல பண்ண வேண்டிய மெத்தடை இவங்க என்ன பண்றாங்கன்னா, நான் ஆர்ஆர் ஒர்க்கும் பண்ணினேன், மேல வந்து பிளிந்துக்கு அதாவது கொடுக்க வேண்டிய பிளிந்தையும் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ன சொல்றது மனஸ்திருப்திக்காக, அதாவது ஒரு கணக்குக்காகன்னு சொல்லுவாங்க இல்லையா, சும்மா நாச்சும் கணக்குக்காகன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒர்க் பண்ணிடுறாங்க. இப்போ லாஜிக்கா யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த பில்லர் இருக்கு, இந்த பில்லர் இருக்கு இல்லைங்களா. அப்போ இந்த ரெண்டு பில்லர் இருக்கு. இந்த ரெண்டு பில்லரும் நம்ம என்ன பண்ண போறது இல்லை அப்படின்னா பில்டிங்குடைய வெயிட்டை இந்த பில்லர் மேல நம்ம வைக்க போறது இல்லை. எந்த பில்லருக்கும் இந்த பில்லருக்கும் கொடுக்குற பிளிந்த் இருக்கு பாத்தீங்களா, இந்த பிளிந்த் மேலதான் நம்ம வந்து சுவர் கட்ட போறோம். முக்கால் இஞ்சி சுவர், அதாவது ஒரு ஒரு கல் சுவர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஒரு கல் சுவர் வந்து இந்த பில்லர் மேலதான் கட்ட போறோம். இதுதான் ஒரு வீட்டினுடைய ஒரு சுவர். சென்டர்ல வருது இன்னொரு சுவர், அந்த பக்கம் வருது அந்த அந்த அடுத்த பகுதியுடைய சுவர். அப்படியே ஒவ்வொரு ரூமுக்குடைய சுவர் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சுவர் எடுத்துட்டே போவோம். அப்போ பில்டிங்குடைய லோடு ஃபுல்லா எதில் உட்காருதுன்னா கீழே இருக்கிற இந்த பிளிந்த்ல தான் உட்காருது. இந்த பிளிந்த்ல வெயிட் அழுத்தும் போது சைட்ல இருக்கிற இந்த காலம் என்ன பண்ணும் அப்படின்னா அதை வந்து இழுத்து பிடிக்கும். அதாவது வெயிட் இப்படி அழுத்துது, இந்த காலம் போஸ்ட் வந்து இப்படி டெம்பர் பண்ணி அதை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுதான் Framed ஸ்ட்ரக்சருடைய ஒரு கான்செப்டேங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா ஆளவுக்கு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கடகாலம் போடுறேன்னு சொல்லிட்டு பில்லரையும் போட்டுட்டு கீழே வந்து ஆறு அடி ஏழு அடியோ எந்த அளவுக்கு வந்து பில்லருக்கு நம்ம ஆள் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு ஆளை எடுத்து சட்டுக்கு போய் தான் கருங்கல் உள்ள போடணும். ஒரு ரெண்டு அடிக்கு ஒன்றரை அடிக்கு மட்டும் எடுத்துட்டு என்ன பண்ணிடுறாங்க, கருங்கல்ல வந்து இந்த இந்த ஃபவுண்டேஷன் மூணு அடி ஹைட்டு வேணும்னா மூணு அடி வந்து கருங்கல்லே பண்ணிடுறாங்க. அதுக்கு மேல வந்து டம்மியா நம்ம சொன்ன மாதிரி அதாவது கடகாலே இருக்குதே, அதுக்கு மேல வந்து ஹெவியா ஒன்றும் பெல்ட் அதாவது பிளிந்த் தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஒரு பத்து எம்எம் ராட்ல ஒரு டோஸ் கம்மியா கொடுத்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா பிளிந்து போட்டுடுறாங்க. அப்போ ஒரு நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த பில்டிங் உடைய மொத்த வெயிட்டும் நான் சொன்ன மாதிரி அந்த பிளிந்து மேலதான் உட்காரும். கீழே ஏதாவது ஒரு சட்டு இல்லாததுனால நமக்கு ஜாஸ்தி வேண்டாம், ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு இல்ல கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு இறங்குனா கூட என்ன ஆயிரும் அப்படின்னா அந்த போட்டிருக்கிற ஆர்ஆர் அப்படியே இறங்குச்சுன்னா அந்த மேல பிளிந்து மேலதான் இந்த என்டையர் அந்த இந்த பகுதியுடைய அந்த வெயிட்டு இந்த செவுரு உட்காந்துருக்கும். அப்போ அந்த செவுரு அழுத்தும் போது என்ன ஆகும், அப்படியே கீழே உள்ள அந்த பெல்ட் லோடு தாங்காம அது என்ன ஆயிரும், அப்படியே வந்து அதோடைய ஸ்ட்ரென்தன் போயிடும். அப்ப இன்னொன்னு யோசிக்கலாம், மேல நான் வந்து பத்து எம்எம்ல பிளிந்து பீம் போட்டால் தானே இந்த பிரச்சனை, நான் வந்து கீழே போடுற மாதிரியே ஹெவியா மேல போட்டுறேன், அதே மாதிரி கீழே ஆர்ஆரும் போட்டுறேன் அப்படின்னு போட்டா இப்போ கிரவுண்டு லெவல்ல நாம என்ன பண்றோம், பில்லர் வந்து இப்போ பாத்தீங்கன்னா புட்டிங் போட்டு இதுல மண்ணு போட்டு மூடி இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நேற்று புட்டிங் போட்டு காங்கிரீட் போட்டு மண்ணு போட்டு மூடி இருக்கு. இந்த லெவல்ல தான் நம்ம என்ன பண்ணணும், எல்லா பில்லர் டு பில்லருக்கு வந்து நம்ம பிளிந்து கொடுக்கணும். இப்போ பிளிந்து கொடுக்கும்போது இது மேல வெயிட் வைக்கும் போதுதான் கீழே உள்ள அந்த காலம் போஸ்ட் வந்து லோடு எடுக்கும். இதுல இருந்து மூணு அடி தூக்கி மூணு அடிக்கு மேல ஒரு பிளிந்தை வச்சு, அதாவது கடகால்ல கருங்கல்ல வந்து மூணு அடி தூக்கி மூணு அடிக்கு மேல ஒரு பிளிந்தை வச்சு செவுரு கட்டுறோம். அந்த செவுரு வெயிட் வெயிட் தாங்காம அமுத்தும் பொழுது கீழே உள்ள கடகால் இறங்கிருச்சு. ரொம்ப வேண்டாம், ஏன்னா நம்ம கீழே சட்டுக்கு பறிக்கல, ஒரு ரெண்டு அடிக்கோ ஒரு ஒன்றரை அடிக்கோ மிஞ்சி போனா ஒரு ரெண்டரை அடிக்கோ பறிப்போம். அது சட்டு இல்லை, இந்த கிரவுண்டுடைய சட்டு அது இல்லை அப்படின்னா அது வந்து கீழே புதமண்ணா இருக்கும்போது நாளைக்கு ரெயின் சீசன்லயோ மற்ற சீசன்லயோ பக்கத்து வீட்டுக்காரன் வந்து ஒரு வேலை செய்யறான், அவன் பறிக்கும் போது அந்த தண்ணி ஊறுற ரீசன்ல ஏதோ ஒரு ரீசன்ல அது சும்மா கொஞ்சம் இறங்குச்சுன்னா இந்த போட்டுக்கிற இந்த பிளிந்த் அப்படியே கீழே என்ன ஆயிடும், அப்படியே டவுன் ஆயிடும், செட்டில் ஆயிடும் கீழே. மிச்சது அந்த மேல போட்டிருக்கிற அந்த பிளிந்த் அந்த இடத்துல நிக்கிற மாதிரி ஆயிரும். அந்த பிளிந்த் வந்து வெயிட் தாங்க முடியாம அழுத்தும் போது இந்த பில்லர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு அடி ஆறு அடி கிரவுண்ட் அஸ்பர் கிரவுண்ட் கண்டிஷனை பொறுத்து, சைட் கண்டிஷனை பொறுத்து உள்ள ஆழம் இருக்கும். இந்த கிரவுண்ட்ல உள்ள போடும்போது அது பேலன்ஸ் பண்றது நல்லா இருக்கும். கிரவுண்டை விட்டு மூணு அடி தூக்கி கடகால சிவரம் போட்டு அதுக்கு மேல ஒரு பிளிந்தை போட்டு அதுக்கு மேல ஒரு நீங்க வெயிட்டை வச்சு கட்டி அந்த கடகால் இறங்கிருச்சுன்னா அந்த செவுரு அழுத்தும் போது இந்த ரெண்டு பில்லர்னால பேலன்ஸ் கொடுக்க முடியாது. ஏன்னா கீழே இருக்கிறத விட அந்த பேலன்ஸ் வந்து மேல வரும்போது மாறிடும். ஸோ இது நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக். நீங்க வந்து பெரிய பெரிய லட்சம் கணக்கான லிட்டரை வாட்டரை நம்ம வந்து நகராட்சியில அப்புறம் மாநகராட்சியில எல்லாம் ஸ்டோரேஜ் பண்றதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணியிருப்போம்னா டேங்க் கட்டுவோம். அந்த டேங்க்ல போய் பாருங்க, பில்லர் டு பில்லர் காலம், அதாவது ஒரு காலத்துக்கு இன்னொரு காலத்துக்கு சென்டர்ல பிளிந்த் போட்டு அப்புறம் அப்படியே அந்த காலம் போஸ்ட் ரைஸ் பண்ணி ரைஸ் பண்ணி ரைஸ் பண்ணி ரைஸ் பண்ணி தான் பெரிய டேங்க் கட்டியிருப்பாங்க. பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் இது எல்லாமே கூட பாத்தீங்கன்னா இந்த மெத்தேட்ல தான் வந்து என்ன இருக்கும்னா construction ஆகும். ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு இண்டிபெண்ட் ரெண்டு floor, ground floor first floor கட்டுறதுக்கு இது மாதிரியான நிறைய குளறுபடி பண்ணி போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி நீங்க வந்து இது காலம் போஸ்ட் போடாததுனால உங்களுக்கு என்ன ஆயிரும், அதாவது ஆர்ஆர் ஒர்க் பண்ணாததுனால உங்களுக்கு வந்து பில்டிங்ல வந்து அவன் சொல்ற ரீசன் எல்லாம் பில்லர் போடுறோம், பில்லருக்கு பில்லர் பிளிந்து போடுறோம், பிளிந்து கீழே வந்து பெருக்கா அரிச்சு உள்ள போய் அந்த மண்ணு பூரா சரிஞ்சிருமா, இது மாதிரி எல்லாம் ரீசன் சொல்லி அந்த பில்டிங்கோடைய லைஃபையே கெடுக்கிறாங்க. ஸோ நீங்க வந்து ஒரு பில்டிங் கட்டுறீங்கன்னா ஒண்ணு Framed ஸ்ட்ரக்சர்ல போங்க, அதுக்குண்டான விதிமுறை என்ன, ஃப்ரேம்டுன்னா இதுதான், இந்த மாதிரி தான். நீங்க இதுல ஆறு ஆறு உள்ள கொண்டு வரவே கூடாது. அதாவது கருங்கல்ல பில்லர் டு பில்லர் கொண்டு வரவே கூடாது. இல்லையா லோடு பீரிங் ஸ்ட்ரக்சர் போங்க. லோடு பீரிங் ஸ்ட்ரக்சர்னா ஒண்ணும் கிடையாது, ஒரு கல்லு மேல ஒரு கல்லு அப்படியே அடிக்கிட்டே போறோம், அது கீழே உள்ள கல்லு மேல உள்ள கல்லு வைக்கிற அந்த டைரக்ஷன்ல வந்து லோடு எடுத்துக்கும். இதுதான் load bearing structure. So load bearing ஸ்ட்ரக்சருக்கு ப்ராப்பரா பண்ணோம் அப்படின்னா நம்ம ஜி பிளஸ் த்ரீ, அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர் இல்லாம ரெண்டு ஃப்ளோர் வந்து நீங்க தாராளமா எடுக்கலாம், எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. ஆனா ப்ராப்பரா பண்ணணும். இதே நம்ம Framed போறோம் அப்படின்னா அதெல்லாம் five plus six plus seven பிளஸ்ன்னு போற அளவுக்கு உண்டான பர்பஸ் தான் நம்ம வந்து ஃப்ரேம்ல போறது. ஸோ இப்போ ஒரு ட்ரெண்ட் மக்கள் மத்தியில வீடுன்னு கட்டினா அது Framed தான், பில்லர் போட்டு தான் கட்டுறேன், பில்லர் போட்டு நான் ஸ்ட்ராங்கா கட்டுறேன் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கு. ஸோ இது வந்து தேவையா அப்படின்னு பாத்தீங்கன்னா பட்ஜெட் இருந்தா நீங்க தாராளமா செலவு பண்ணலாம். ஏன்னா நம்ம பில்லர் போட்டு பண்றதுக்கும் ஆர்ஆருக்கும் நமக்கு ஒரு சதுரடிக்கு இரநூறுவா வித்தியாசம் வரும். அப்ப என்ன டைப் ஆஃப் construction ல போறோங்கிறத பொறுத்தும் நாம அந்த வந்து அந்த ஃபவுண்டேஷன் மெத்தடை செலக்ட் பண்ணலாம். இப்போ இந்த வில்லா எடுத்துட்டீங்கன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஏஏசி பிளாக்ல தான் இந்த வீட்டினுடைய சுவரெல்லாம் கட்ட போறோம். அப்ப AAC Block அப்படிங்கிறது Framed structure தான் நமக்கு செட் ஆகும். லோடு பேரிங் ஸ்ட்ரக்சர் நூறு சதவீதம் செட் ஆகாது. ஸோ அந்த கான்செப்ட். ஸோ நாம போகிறது AAC Block அப்படிங்கிறதுனால நம்ம இங்க Framed எடுத்திருக்கோம். நீங்க வந்து இன்டர்லாக்ல போக போறீங்க, இல்ல வந்து பிளேயர்ஸ்ல போக போறீங்க, இல்ல ரெட் பிரிக்ல போ போக போறீங்க, இல்ல சாலிட் பிளாக்ல போக போறீங்க. ஸோ எந்த மாதிரியான பிரிக்கை வச்சு நீங்க construction போக போறீங்கிறத பொறுத்து நீங்க என்ன பண்ணணும், அந்த ஃபவுண்டேஷன் மெத்தடை நீங்க வந்து பிளான் பண்ணணும். அதே மாதிரி அஸ்பர் உங்களுடைய கிரவுண்ட் லெவல், இந்த சாயில் கண்டிஷன் என்ன இருக்கு, இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து சட்டுங்க. இந்த ஏரியா ஃபுல்லா பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு ட்ரை தான், ஒரு மேட்டாங்காடு மாதிரி தான். ஸோ அதனால இங்க வந்து சட்டு வந்து நல்ல மேல இருந்தே இருக்குது. இதே வந்து நீங்க ஒரு களிமண் பூமின்னு வச்சுக்கோங்க, அங்க நீங்க ஆர்ஆர் ஒர்க்கு போறது ஒரு அட்வைசபிள் கிடையாது. ஸோ அது மாதிரி களிமண் பூமினாவே அதுக்கு பண்ண வேண்டிய ட்ரீட்மெண்ட் எல்லாமே வேற மாதிரி இருக்கு. இல்லைன்னா நீங்க டைல்ஸ் கூட கீழே நிறைய களிமண் பூமியில டைல்ஸே இறங்கிரும். ஏன்னா உள்ள வந்து அசிவாரத்தை போட்டு உள்ள மண்ணு கொட்டி இருப்பாங்க. மண்ணுக்கு நம்ம மண்ணை வந்து வெளியே இருந்து வாங்கிட்டு வந்து கொட்டுவோம். இப்போ இந்த மண்ணு இது இருக்குன்னா இப்போ நம்ம செவரு கட்டிட்டு உள்ள கிராவல் ஃபில் பண்ணுவோம். இந்த கிரவுண்ட் லெவல் வந்து நம்ம களிமண்ணா இருந்து அந்த களிமண்ணு கொல கொலன்னு ஆகி ஏதோ ஒன்று ஆகி கீழே அப்படியே போயிருச்சுன்னா அந்த இங்க கொட்டின மண்ணு இறங்கிரும். நிறைய வீட்டுல களிமண் பூமியில பாத்தீங்கன்னா டைல்ஸ் எல்லாம் மேல தூக்கிறோம், வீட்டுக்குள்ள ஒட்டுற டைல்ஸ் எல்லாம் மேல தூக்கிறோம். அதெல்லாம் அதுக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட் இருக்கு. So as per soil condition, as per உங்களுடைய construction மெத்தட் என்ன, இதெல்லாம் பொறுத்து தான் நீங்க லோடு பேரிங் போகணுமா Framed போகணுமா அப்படின்னு முடிவு பண்ணணும். ஃப்ரேம்டுனா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரேம்ல போங்க, லோடு பேரிங்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் லோடு பேரிங்ல போங்க. ஸோ இதுதான் இந்த பில்டிங்ல நடந்துட்டு இருக்கிற இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு construction ஸ்டேஜுங்க. ஸோ இதுல வந்து நம்ம சம்பு அப்புறம் வந்து செப்டிக் டேங்க் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் லிட்டருக்கு வந்து பத்து பன்னெண்டாயிரம் லிட்டரே வருதுங்க. ஒரு பன்னெண்டாயிரம் லிட்டருக்கு நம்ம வந்து நல்லா பெருசா வந்து ஒரு கிரவுண்ட் சம்ப் போட்டிருக்கோம். ஒரு ஐயாயிரம் லிட்டரு கெப்பாசிட்டியில நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செப்டிக் டேங்க் போட்டிருக்கோம். ஸோ கரூர்ல ஒரு பரவலான ஒரு சிக்கல் போயிட்டு இருக்கு. என்னன்னா இப்போ இ பிளேனுக்கு நாங்கள் எழுதி கொடுத்து கிட்டத்தட்ட மாச கணக்காச்சு. இது வரைக்கும் மீட்ரு வரல மீட்ரு வரல மீட்ரு வரலங்கிற அந்த பிரச்சனை இல்லை. எங்களுக்கு இன்னும் இங்கே பவர் சப்ளை இல்லை. ஸோ நாங்களே பார்த்தீங்கன்னா வாட்டருக்காக என்ன பண்ணுறோம், சிண்டெக்ஸ் டேங்கெல்லாம் ஒரு ரெண்டாயிரம் லிட்டர் ஒன்று ஆயிரம் லிட்டர் ஒன்று வாங்கி ஃபர்ஸ்ட் டேங்கை போட்டோம். அப்புறம் வந்து லாரியில் வாங்கி தண்ணியை உள்ளே விட்டு அடுத்து யூஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணி ஒர்க்கை நிறுத்த வேணாம்னு போயிட்டு இருக்கோம். இந்த ராடு கட் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா நாங்கள் ராடு கடையிலேயே பேசி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி ராடெல்லாம் அங்கேயே கட் பண்ணி எடுத்துட்டு கொண்டு வந்து இங்கே பண்ணுறோம். ஸோ லேபர்ஸ் இங்கேயே தங்கி வேலை செய்கிறாங்க. இவங்களுக்கு லைட்டெல்லாம் கூட பெரிய பிரச்சனையாக இருக்குது. எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார்ஜ் போடுற மாதிரி லைட்டை ஒன்று வாங்கி பகலில் சார்ஜ் போட்டு நைட்டு வந்து யூஸ் பண்ணுறோம். அது சோலார் லைட்டை தான் வைக்க முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் கரூர் என்டையராக கரூர் முழுக்க இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் ஆக்சுவலாக நாம வந்து நம்ம ஆஃபீஸ் பவானி இப்போ கரூரில் வந்து பில்டிங் பண்ணுறோம். லோக்கல் பீப்புளை கேட்டால் உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனை தான், கிட்டத்தட்ட மீட்டர் எழுதி வச்சு ஆறு மாதம் ஆகியும் வராமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு சம்மந்தமான ஆளுங்க கவனிச்சு இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணால் நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு பக்கம் விலைவாசி ஏறிக்கிட்டே இருக்கு. போன மாதத்துக்கு இந்த மாதத்துக்குமே எம்சாண்ட் கிரஷர்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லோடுக்கு ஐயாயிரம் ரூபாய் எச்சாயிருக்கு. இது மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் வந்து வீடு கட்டி குடி போகலாம் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணும்போது அன்எக்ஸ்பெக்டடா இது மாதிரியான பிரச்சனைகள் அவங்க பண்ண முடியாம வேற ஒரு சைடில் அவங்களுக்கு விலைவாசி ஏறிடுச்சுன்னா அவங்களால இது இது கண்டிப்பாக பண்ண முடியாம போறதுக்கு ஒரு காரணமாயிடும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணா நல்லா இருக்கும்னு இந்த வீடியோ மூலியமா அதையும் நான் கேட்டுக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நம்ம இந்த மாதிரி construction ஓரியன்டாக பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் நம்ம vjai builder அப்படிங்கிற சேனலில் போட்டுட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, நாங்கள் ஜிப்சம் பிளாஸ்டிங்கும் பண்ணுறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருடைய லேண்டில் construction பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு ஒரு லேண்ட் இருந்து அதில் அக்ராஸ் தமிழ்நாடு முழுக்க எங்கனாலும் நாங்கள் வந்து கட்டுமானம் உங்களுக்கு பிளானிங்ல இருந்து ஃபினிஷிங் வரைக்கும் நாங்கள் ரெசிடென்சியல், கமர்ஷியல், இண்டஸ்ட்ரியல் construction எல்லாமே பண்ணுறோம். இண்டஸ்ட்ரியல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிஇபி கான்செப்ட்ல நம்ம வேர் ஹவுஸ், அப்புறம் any guy any kinds of manufacture units பண்ணுறது எல்லாமே பண்ணுறோம். ஆர்சிசி டைப்லையும் நம்ம வந்து கமர்ஷியல் கட்டடம் பண்ணுறோம். ரெசிடென்சியலும் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரியான ரெசிடென்சியல் நம்ம எங்க இருந்தாலும் பண்றோம். இது மாதிரியான மூன்று வகையான கட்டடங்கள், அதாவது கட்டடம் அப்படின்னா எது மாதிரியான construction மெத்தடா இருந்தாலும் அக்ராஸ் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் வந்து உங்களால் உங்களுக்கு சிறப்பாக பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா நம்மகிட்ட ஸ்ட்ராங்கான ஸ்கில்டு லேபர் இருக்கிறாங்க. ஸோ உங்கள் சைட் எங்கே இருந்தாலும் அங்கேயே நம்ம நம்ம லேபர் ஸ்டே பண்ண வச்சு உங்களுக்கு construction வந்து குயிக்காகவும் நல்லா வந்து குவாலிட்டியாகவும் பண்ணி கொடுக்கறதுக்கு vjai builder இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் எப்பயும் தைரியமாக நீங்கள் மனசில் வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த மாதிரியான வீடியோ அடுத்தடுத்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம vjai builder சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்று சேரும். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம், பாய்.